என்ன தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு அன்றைக்கி கூட்டம் போட்டவன் எவனாவது நாளைக்கு முதலமைச்சர் ஆகிடுவானா?
ம்.
இல்லை இவனுக்கு எவனா ஒருத்தன் அமைச்சர் ஆகிடுவானா?
ம்.
இவனுக்கு பேசுகிறாங்க, போடுகிற எலும்பு துண்டுக்கு குலைக்கிறாங்க. இப்போ சீமானுக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை? இந்த ஒரே ஒரு லைன் தான்.
ம்.
தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒரு இரண்டு கண்ணுன்னு, ஏண்டா ஒரு கண்ணு பொட்ட கண்ணுடாதில்ல அப்படிங்கிற கோபம் தானே தவிர, இல்லைன்னா சீமானுக்கும் விஜய்க்கும் என்ன? seeman பேசுனா மட்டும்தான் அவர் என்ன பேசுறாருன்னு தப்புன்னு சொல்கிறான். அந்த அந்த சம்மந்தப்பட்ட மக்களும் seeman பேசியது தப்புன்னு சொன்னால் டி கே சி இளங்கோவன் பேசியதை யாரும் தப்புன்னு சொல்லலை. அப்போது இன்றைக்கு எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு மற்ற எல்லா பட்டியல் சமூகத்துக்கான இருக்கிறோம்ல.
ம்.
அப்போது இவங்க தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இவ்வளோ வரும்போது இவங்கெல்லாம் ஆதரவு தராங்கல்ல, இது எல்லாம் மொழியின் அடிப்படையில்னு சொல்கிறாங்க.
ம்.
இதில் என்ன தப்பு இருக்குது? இது நியாயம் தானே? இப்போ நாங்கள் கேட்குறோம், சொல்லு.
ம்.
பாதாள சாக்கடை அந்த குழிக்குள்ளே இறங்குறவன் ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டோட இறங்குறானா? திராவிட புடுங்குற ஆட்சி தானே, மாடல் ஆட்சி தானே, ஏதாவது கண்டுபிடிச்சி கூட அவனுக்கு.
ம். ம்.
இங்கேருந்து வானத்தில் நிலாவில் மண்ணுக்குதா, அந்த கோ அந்த கோலத்தில் பக்கத்தில் இருக்கிற கோலில் மனுஷன் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ண முடியல.
தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்ற ஒரு கருத்தரங்கம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருமுருகன் காந்தி தலைமையில நடந்தது. அந்த கருத்தரங்கத்துல seeman வந்து பிஜேபியின் பி டீம் கிடையாது, அவர் வந்து நேரடியான ஆர்எஸ்எஸ் பி டீம், அந்த சித்தாந்தங்களை ஏற்றுதான் அவர் செயல்படுறாருன்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடுகளை seeman எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம்
எந்த இடஒதுக்கீடை seeman அவர்கள் எதிர்க்கிறாரு?
இல்லை, இப்போ இவங்க பேசுனவங்களாம் இடஒதுக்கீட்டு போகிறாங்க.
ம்.
ஆ
இல்லை, நாங்க தான் இடஒதுக்கீடுக்கு போராடணும், நாங்க தான் திராவிடம்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
இல்லை திராவிடம் தான் இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்ததா?
ம். அப்படிதான் சொல்றாங்க.
யார் இவனுவ? கூலிக்கு மாற இருக்கிற கும்பல்.
ம்.
நீ திராவிடத்தை பற்றி உனக்கு திராவிடம் தான் சோறு போடுதா, உன்னை வயிறு வலிக்குதா, நீ அதை ஆதரித்து பேசு, உன்னை யாரும் தப்புன்னு சொல்லல.
ம். ம்.
ரெண்டும் ஒன்றுன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் இங்கே பிரச்சனை.
ம்.
ஏன்னா திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராகத்தான் இன்றைக்கு இளைய தலைமுறை வளர்ந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறான்.
ம்.
இப்படி பேசுகிறவங்ககிட்ட டேய் ரெண்டுமே ஒன்று தான்பா அப்படின்னு திசை மாற்றாதீங்க. இப்போ சீமானுக்கு தெரியாதா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் முதல்வர் ஆகிடணும்னு அவர் நினைப்பாரா?
ம்.
சொல்லுங்கள். நீ பதிமூணு வருஷம் கட்சி பத் இன்னைக்கு தான் இந்த எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் கத்தனை முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வர்றதுக்கு?
ம். ம்.
ஆ ஏன் அவருக்கு தெரியாதா அடுத்த தேர்தலில் நான் வந்து சிஎம் ஆகிடுவேன்றாரா சிஎம்?
ம்.
ஆ சார், அவருக்கு தெரியாதா உள்ளுக்குள்ள?
சொல்றாருல, இருபத்தாறுல ஆட்சி பிடிப்போம். ம்.
பதிமூணு வருடங்கள் கத்தி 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 தான் இது வந்திருக்கு.
ம்.
ஆனால் seeman அரசியல் ஒரு சரியான முதல்வரை உண்டாக்கும், அதில் எவனுக்கும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
இல்லை ஆனவனை ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆனான்னா அவனை துவைத்தெடுத்து அவனை சரியான மனிதனாக வெளுக்க செய்ய அரசியல் இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல்.
ம்.
நம்ம தான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும்னு இல்லை, நம்மால் அடிமட்டத்திலிருந்து ஆட்சியில் போன கேள்வி கேட்டு அவனை சரி பண்ணுகிற அரசியல் இன்றைக்கு தமிழகத்தில் விதைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இதுதான் இவங்களுக்கு சிக்கல். இப்போது திராவிடமும் என்ன தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு அன்றைக்கி கூட்டம் போட்டவன் எவனாவது நாளைக்கு முதலமைச்சர் ஆகிடுவானா?
ம்.
இல்லை இவனுக்கு எவனா ஒருத்தன் அமைச்சர் ஆகிடுவானா?
ம்.
இவனுக்கு பேசுகிறாங்க போடுகிற எலும்பு துண்டுக்கு குலைக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நேரடியாக seeman என்றைக்காவது அந்த கூட்டத்தில் பேசியவர்களை கண்டித்து என்றைக்குன்னா பேசியிருக்காரா?
இல்ல, பேசுனது இல்ல.
ம் ஏன்டா உன் ஓனர் பேசுகிறா நீ குலைக்கிற?
ம்.
ஓனர் கேட்டால் ஓனர் தானே பதில் சொல்லணும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம்னு நீங்க திமுக மட்டும் சொல்லாதீங்க, நாங்க தான் உண்மையிலே திராவிட தலைவர்கள், நாங்க தான் உண்மையிலே திராவிட கட்சிகள்னு சொல்றாங்க.
ம் சரிதான். இப்போ நம்ம நம்ம என்ன சொல்கிறது, இப்போ வந்து சூத்திரர்னா வந்து ஒரு அர்த்தத்தை அன்னைக்கு எழுதுன்னு சொல்கிறாங்க, நம்ம யாரும் படிக்கலை, எடுத்து வந்து காட்டுறீங்க சூத்திரன்னா இருக்குதுப்பா அப்படியேப்பா, நாங்களாம் அதுக்குள்ளே வரலப்பான்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். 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 ம்.
இல்லை இல்லை நாங்கள் சூத்திரர்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் ஆமாங்க நாங்கள் அப்படி தாங்கன்னு சொன்னீங்க, நாங்கள் என்ன அதுக்கு பண்ணுறது?
ம்.
இன்றைக்கி சார் இவங்கன்னா அத்தாரிட்டியா?
ம்.
இந்த நபர்கள் திராவிடத்தின் அத்தாரிட்டியா? இல்லை வைகோ அந்த கூட்டத்தில் பேசிய நாலஞ்சு பேரை சொல்லி நான் மறைந்து விட்டாலும் பரவாயில்ல, ஸ்டாலின் அவர்கள் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, இந்த இளைய தம்பிகள் இருக்கிறார்கள் திராவிடத்தை தூக்கி நிறுத்துவதற்கு அப்படின்னு யாராவது சொன்னாங்களா?
ம். ம்.
நான் கொடுக்குற காசுக்கு ஏன்டா ஓவராக கூவுறீங்க? அரசியலாக விமர்சனம் பண்ணுங்க, இல்லை அவரோட செய்கையிலேருந்து விமர்சனம் பண்ணுங்க. நீங்கள் இந்த இதுக்கு திராவிடத்துக்கு எதிராக ஒரு சித்தாந்தம் இன்னைக்கு வந்துக்குதுன்னு ஒன்று திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறீங்கல்ல, நீங்கள்லாம் திராவிடத்தில் என்ன சொகுசாவாக இருக்கிறீங்க?
ம்.
அந்த கூட்டத்துக்கு என்ன காசு கிடச்சிருக்கும் பெருசா?
ம்.
ஏன் உங்கள் வன்மம் என்னது அது? யார் இன்னைக்கு திராவிடம் என்ற பேரா நீங்களாம் தமிழன் இல்லையா?
ம்.
இப்போ நான் தமிழன்பா, எங்கள் அப்பன் தமிழன், எனக்கு அதில் எந்த குழப்பமும் இல்லை. குழப்பம் இருக்கிறவனை நீ திராவிடன்னு சொல்லிங்க.
ம்.
நான் வந்து உங்களுக்கு இல்லைப்பா நீங்கள் அப்போல்லாம் இல்லைப்பா நான் சொல்ல வரல. ஏன்னா உனக்கு தானே ஒன்று ஹிஸ்ட்ரி தெரியும்.
ம்.
எங்கள் அப்பன் தமிழன் இல்லைப்பா, நான் அது வேறப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் தமிழன் தான் எங்கள் அப்பன்னு சொல்கிறவனை தாறுமாறாக பேசுனீங்கன்னா தமிழ்நாடு தாங்காது. இது எதுக்கு இந்த இந்த வாங்கி தோன்ற ஈன பொழப்புக்கு எதுக்கு இந்த பேச்சு?
ம். ம்.
இன்றைக்கி இப்போ சீமானுக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை? இந்த ஒரே ஒரு லைன் தான்.
ம்.
தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒரு இரண்டு கண்ணுன்னு, ஏண்டா ஒரு கண்ணு பொட்டை கண்ணுடாதில்ல அப்படிங்கிற கோபம் தானே தவிர, இல்லைன்னா சீமானுக்கும் விஜய்க்கும் என்ன?
ம். ம்.
சொல்லப்போனால் ரெண்டு பேரும் நடிகர்கள், ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒரு காலத்தில் வந்து பல விஷயங்கள் ரெண்டு பேரால் நடந்திருக்கும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எதுக்கு பேசுகிறாரு? ஒரு கொள்கை, என் தம்பியாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் எங்கள் அம்மாவாக இருந்தாலும் கொள்கை கொள்கை தான் அப்படின்னு சொல்கிறாருல.
ம்.
இன்றைக்கு திராவிடம் தான் அழிச்சதுன்னு பேசின இதே வாய்கள் தானே இவங்க.
ம்.
ஏங்க, மெரினா பீச்சில் முள்ளிவாய்க்கால் முட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு நாளுக்கு வந்து சும்மா மெழுகுவர்த்தி ஏற்றுவோம்.
ம்.
அந்த மெழுகுவர்த்தியை கூட ஏற்றக்கூடாதுன்னு தடுத்து தானுங்க இந்த திராவிடம். இவங்க சொல்கிறாங்க திராவிடம் நாங்கள் தான்.
ம்.
அப்போது உங்கள் நிகழ்ச்சிக்கு நீங்களே நீங்களே வந்து தடை வச்சுட்டு நீங்களே வந்து பெசநகர் வந்துட்டீங்களா?
ம்.
என்னது இது?
ஆகவே இவ சார் இன்றைக்கி எல்லாமே திமுகவின் பெய்டு சர்வெண்ட்டாக மாறிட்டான். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தரை எதிர்க்கலாம், அதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட பயன்படுத்துங்க.
புரியுது.
சரி என்ன ரொம்ப கஷ்டமாக இருந்ததுண்ணே, திராவிடத்துக்கு ஆதரவாக பேசுனா ஒரு வீடு வாங்கி தந்தாங்க, ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கையில் கொஞ்சம் லிக்விட் கேஷாக இருக்குண்ணே, திடீர்னு அப்படியே படுத்தோம்னா ஐயோ நாளைக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த மாதம் என்ன பண்ணுவோன்ற கஷ்டம்லாம் இப்போ இல்லைண்ணே அப்படின்னு அவங்க செஞ்சுருந்தா நீங்கள் பேசுங்கப்பா. அன்றாடம் வவுச்சர் போட்டு வாங்குறதுல எதுக்குடா இப்படி பேசுகிறீங்கன்றது தான் நம்ம கேட்குறது.
இடஒதுக்கீடை வந்து seeman எதிர்க்கிறாருன்னு சொல்றாங்க. எந்த இடஒதுக்கீடை எதிர்க்கிறாரு? இவங்க சொல்ற இடஒதுக்கீடு எதுன்னா, இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்க சொல்றதை seeman ஆதரிக்கிறாரு. அந்த இடஒதுக்கீடு எதிர்ப்பை வந்து seeman ஆதரிக்கிறாருன்னு சொல்றாங்க.
சரி ஏங்க, அவங்கவுங்க எங்கே இருக்குன்னு அவங்க தானே முடிவு பண்ணணும்.
ம்.
இல்லை பேசியவர்கள் யாராவது தேவேந்திர குல சமூகமாக இருந்து இந்த சமூகத்தில் ஒரு பங்கு நாங்கள் வந்து இந்த பட்டியலுக்குள்ளே இருக்கணுன்றோம், கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் போடுறவங்களாம் பட்டியலை விட்டு போகணுன்றாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ம். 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 ம்.
ஏன்டா அவன் அவனுக்கு வாய் இருக்குது, வயிறு இருக்குது, அவன் அவன் கோரிக்கையை அவங்க பேசிக்க போகிறாங்க. சரியா தப்போ அது அந்த மக்கள் வேணா கோரிக்கை.
அது வந்து பிஜேபியோட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே.
அது நான் என்ன சொல்கிறேன், உனக்கு வந்து திராவிடத்தை ஆதரிப்பதற்கு ஆயிரம் காரணம் இருக்குல்ல, அதே போல் பிஜேபி ஆதரிப்பதற்கு அவனுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும்.
ம். சீமானுக்கும் காரணம் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை seeman பிஜேபி ஆதரிக்கிறாரா?
இல்ல அந்த இடஒதுக்கீடு விவகாரத்துல ஆதரிக்கிறார்ல.
இல்லை சார், அந்த இடஒதுக்கீடு விவகாரம் seeman இன்னைக்கு வந்து அருந்ததி இடஒதுக்கீடு எதிர்க்கிறார், நீலாம் எதிர்க்கிறியா?
ம். ம்.
அதில் கொஞ்சம் பேர் பறையர்கள் தான். நான் ஒன்றும் இல்லை, இந்த அருந்ததி விவகாரத்தில் சார், அருந்ததி விவகாரத்தில் நாங்கள் யாருமே வந்து இப்போ நாங்கள் கூட எதிர்ப்புன்னா அந்த உள் இடஒதுக்கீடு இருக்குது இல்லை, அந்த பதினெட்டுலேருந்து ஒரு மூணை உள் ஒதுக்கீடாக கொடுத்தாங்க, அதுக்கு தான் சார் நாங்கள் எதிர்ப்பு.
ம். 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 மூணு விழுக்காடு உள் ஒதுக்கீடு. சரி.
நீ வெளியிலேருந்து முப்பது கூட கொடுத்து தொலை, அவன் எடுத்துன்னு போட்டோம்.
ம்.
திருமாவளவன் சொன்னார்ல, நான் வந்து கலைஞர் அவர்கள் கூட்டிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மூணு சதவீதம் இல்லை, இருக்கிற பதினெட்டு சதவீதத்தையும் அவங்கக்கிட்டே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு கொடுத்துடலாம், ஏன்னா இவங்க அப்பா இவங்க தாத்தா தானே வாங்கி கொடுத்தாங்க, அதால் எங்கள் அப்பா வாங்கி அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இவர் சொன்னதாக பெருமையாக பேசினார்.
ம். ம்.
அப்போது நாங்கள் அப்படி சொல்லலை, அந்த நீ வெளியிலேருந்து கொடு, மூணுலேருந்து கொடுத்துட்டீங்க, ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு உதாரணம், இன்றைக்கி இருக்கிற பல்கலைக்கழகங்களில் சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த உள்ளிடஒதுக்கீடு வந்த பிறகு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் மொத்த இடம் தொண்ணூற்றி ரெண்டு, அதில் அருந்ததியர் மக்களுக்கானது இருபது,
ம். ம்.
மற்ற பட்டியல் சாதி ஜீரோ பூஜ்ஜியம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அதே அதே டேட்டில் மதுரையில் அண்ணா மதுரை கிளையில் மொத்த பணியிடங்கள் இருபத்தஞ்சி, அருந்தியதற்கு ஆறு, மற்ற பட்டியல் சமூகம் மொத்தம் இருக்கிற இவங்க ஒரு ஆறு அஞ்சுன்னு வச்சுங்க, மித்தம் இருக்கிற ஒரு எழுபதுன்னு வைங்க, முன்ன பின்ன எழுபதுக்கு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ம். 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 ம்.
திருவள்ளூர் வேலூர் அந்த பல்கலைக்கழகங்களில் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தில் மொத்த காலி பணியிடங்கள் பதினாறு, அருந்தியதற்கு நாலு, எஸ்சிக்கு மற்ற எஸ்சிக்கு ஜீரோ ஜீரோ.
ம். ம். ம்.
இப்படி கிட்டத்தட்ட எல்லா இடங்களும் மதுரை காமராசரில் பதினஞ்சு, அதில் அருந்தியதுக்கு ரெண்டு, மற்ற எஸ்சிக்கு ஜீரோ.
ம். ம். ம்.
பாரதிதாசன் திருச்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று மொத்த பணியிடம் பன்னெண்டு பத்து, எஸ்சிஏ அருந்தியதற்கு மூணு, பறையருக்கு மற்றவங்களாம் ஜீரோ.
ம்.
சென்னை பல்கலைக்கழகம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மொத்த பணியிடங்கள் தொண்ணூற்றி நாலு, அருந்ததியர் இருபத்தி நாலு, எஸ்சி மற்ற எஸ்சிக்கள் ஜீரோ.
ம். ம்.
பாரதிதாசன் திருச்சி பன்னெண்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு, அருந்தியதற்கு பதிமூணு, மற்ற எஸ்சிக்கு ஜீரோ.
ம். ம். ம்.
இங்கே பாருங்க, அருந்தியதற்கு இங்கே போட்டிருக்கா, மற்ற எஸ்சிக்கு ஜீரோ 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 வருதா? இது எந்த வகையில் நியாயம்
ம். இல்ல, அவங்க அப்ளை பண்ணாம கூட இருந்திருக்கலாம்ல. திட்டமிட்டு அவங்கள இது பண்ணாங்கன்னு சொல்றீங்களா?
சார்? இதில் கால்ஃபேர் பண்ணுற வேக்கன்ட் இருக்குல்ல சார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சென்னை பல்கலைக்கழகம் சார், மொத்த பணியிடம் தொண்ணூற்றி ரெண்டு சார்.
ம். ம்.
அதில் அருந்ததியருக்கானது இருபது, அந்த இருபது போஸ்டிங்கில் அருந்ததியருக்கு எடுத்துருவோம்.
ம்.
மிச்சம் எஸ்சிக்கானது எங்க?
ம்.
ஜீரோ.
ஓ!
இதுதான் இருபதுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ, நாலுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ, இருபத்தி நாலுக்கு ஜீரோ, பதிமூணுக்கு ஜீரோ.
ம். ம்.
அப்போ ஜீரோலாம் மற்ற எஸ்சி, இந்த நம்பர்ஸ்லாம் எஸ்சிஏ. இதை பேசணும்ல இவன்.
ம்.
அப்போது குறிப்பிட்ட அந்த எஸ்சி கேவுக்கு மட்டும் இது போகுது. இது ஏன் போகுது? ஜனார்த்தன் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க.
ம்.
அந்த ஜனார்த்தன் கமிட்டி சொல்லுது, இவங்க ஆந்திராவிலேருந்து மைக்ரேட் ஆகி இங்கே வந்தவங்க, இவங்களோட மக்கள் தொகை ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வந்து இவங்க இருக்கிறாங்க, அதாலே இவங்களுக்கு நம்ம மூணு சதவீதம் தரலாம்னு ஜனார்த்தனம் நம்ம கருணாநிதி அவர்கள் அவங்கால் ஒருத்தரை போடுறாரு.
சரி. சரி. ம். ம்.
எல்லாம் ஒரே கும்பலில், அந்த கும்பல் அந்த கும்பலுக்கான அந்த இடஒதுக்கீடு சம்மந்தமாக ஆய்வு பண்ணுறாங்க.
ம்.
ஆந்திராவிலேருந்து இவங்க வந்தவங்க தான். seeman சொன்னார் வெளியிலேருந்து வந்தவங்கன்னு. ஜனார்த்தன் கமிட்டி சொல்லுது வெளியிலேருந்து வந்தவங்கன்னு.
ம்.
seeman சொல்கிறாரு தூய்மை செயல் செய்ய வந்தாங்கன்னு. இதே வந்து டி கே எஸ் இளங்கோவன் சொன்னார், இங்கே இருக்கிற வந்து இவங்கெல்லாம் வெளியே போ வெளியே போ வெளியே போ தமிழ்நாட்டை விட்டு போ போன்றாங்க, இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா தமிழ்நாடே நாறிடும், இந்த தூய்மை வேலை செய்கிறதுல தொண்ணூறு சதவீதம் இவங்க தான், இந்த தெலுங்கு பேசுகிற இவங்க தான் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 சொன்னாங்க, சொன்னாங்க. ம்.
அப்போ எல்லாரும் வாயில் எதையோ தானே வச்சுருந்தான்.
ம்.
அப்போ புரியுதா? அப்போது seeman பேசினா மட்டும்தான் அவர் என்ன பேசுறாருன்னு தப்புன்னு சொல்கிறோம். அந்த ச அந்த சம்மந்தப்பட்ட மக்களும் seeman பேசியது தப்புன்னு சொன்னால் டி கே சி இளங்கோவன் பேசியதை யாரும் தப்புன்னு சொல்லலை. அப்போது இன்றைக்கு எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு மற்ற எல்லா பட்டியல் சமூகத்துக்கான இருக்கிறோம்ல.
ம்.
அப்போது இவங்க தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இவ்வளோ வரும்போது இவங்கெல்லாம் ஆதரவு தராங்கல்ல, இது எல்லாம் மொழியின் அடிப்படையில்னு சொல்கிறாங்க.
ம்.
இதில் என்ன தப்பு இருக்குது? இது நியாயம் தானே? இப்போ நாங்கள் கேட்குறோம், சொல்லு, எல்லாரும் கேட்குறாங்க.
ம்.
நீ கிருஷ்ணசாமி கேட்குறாரு, இன்றைக்கி வந்து இந்த உள் இடஒதுக்கீடு வந்து ரத்து பண்ணணும். இதோடு மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்துட்டு மொத்த பதினஞ்சில் ப்ரெஃபரன்ஸ்ன்ட்டான், அதுலேயும் முன்னாடியில் வந்துடுவான்.
ம், ம், ம். ம்.
அப்போ இது எந்த வகையில் நியாயம்? இது
மொத்தமா மக்கள் தொகை ரெண்டு புள்ளி கொஞ்சம் தான்.
ரெண்டு புள்ளி எட்டு சார்.
ம்.
இன்னொன்று சொல்லட்டுமா?
ம்.
இப்போ வந்து நூறு இரநூறு வருடங்களாக பாம்பேல இருக்காங்க தமிழர்கள்.
ம். ம்.
நம்ம திருநெல்வேலிக்காரன், அந்த ஊருக்காரங்க, இந்த ஊருக்காரங்க, எல்லாரும் பெரும்பான்மையாக வட தென் மாவட்டத்தில் நிறைய பேர் பாம்பேல இருக்காங்கல்ல, மகாராஷ்டிராவில்.
ம். ம்.
ஒருத்தருங்க அங்கே எஸ்சி இடஒதுக்கீடு இல்லையே, எல்லாரும் ஜென்ரல் கேட்டகரி தானே வராங்க.
ம். ம்.
அப்போ இங்கே என்னடான்னு நாங்கள் கேட்க வேண்டிய நிலைமை வந்துடும்ல. இதே நிலைமை நீடிச்சதுன்னா எப்படி மகாராஷ்டிராவில் எங்களுக்கு மறுக்கப்படுகிறதோ அதே மாதிரி வந்தவங்களுக்கெல்லாம் இங்கே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்?
ம். ம்.
அப்படி சொல்லிடுவாங்க. தமிழர்ன்ற பெயரால் இங்கே யாராவது ஆட்சிக்கு வந்தால், ஏம்பா தமிழருக்கு முன்னுரிமைப்பா, அவங்களுக்கெல்லாம் பின்னாடி உரிமை தரம்பா அப்படின்ட்டா என்ன ஆகுறது? நாம் ஆண்டு அனுபவித்து கொண்டு இருக்கிற இந்த விஷயம் எல்லாமே போயிடும். கஸ்தூரி சொன்ன மாதிரி பறையனுக்கு ஒன்றும் இல்லை, தெலுங்கருக்கு அஞ்சா ஆறா, ஆக்சுவலாக கணக்கு போட்டால் ஏழு எட்டு ஒன்பது நீண்டு கொண்டே போகிறது அந்த பட்டியல்.
ம். ம். ம்.
அதுதான் இங்கே பிரச்சனை. அதால் நேரடியாக இதை இவங்க பேச முடியாது, இந்த சம்மந்தப்பட்ட தெலுங்கர்கள் இதை பேச முடியாது.
ம்.
அதால் இந்த மாதிரி தெலுங்கு போல இருக்கிற தங்களை தெலுங்கர்களால் உணர்ந்து கொண்ட இவர்களை வைத்து பேச வைக்கிறார்கள்.
ம். ம்.
அதான்
வேங்கை வாயில்ல மலம் கலந்ததுக்கே நம்ம இவ்வளோ கோவப்பட்டோம், இவ்வளோ பேசணும். அந்த சமூக மக்கள் வந்து ஆண்டாண்டு காலமா மலம்ன்றதே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தா என்னதான் பிரச்சனை?
நீங்கள் ஆரணி நகராட்சியில் துப்புரவு பணிக்கு வேலை எடுத்தாங்க.
ம். ம்.
ஒரே ஒரு எஸ்சியே அதில் வந்து போடலை, எல்லாவனும் போட்டான்.
ம்.
கோவையில் தூய்மை பணியாளருக்கு வேலை எடுத்தாங்க.
ம்.
டிப்ளமோ படித்தவன், டிகிரி படித்தவன், எம்ஏ படித்தவன், இவன்லாம் வந்து துப்புரவு பணிக்கு அப்ளை பண்ணான்.
ம்.
இன்றைக்கி சென்னையில் எடுங்க, நாம் தூங்குற நேரத்துலையும் இரவில் வந்து குப்பாள்றாங்கல்ல, விசாரிச்சு பாருங்கள் எத்தனை அருந்ததி இருக்கிறாங்கன்னு, எத்தனை செக்கில் இருக்கிறாங்கன்னு.
ம். ம்.
இந்த உலகத்துக்கு நாகரத்தை சொல்லி கொடுக்குற பறையர்கள் இன்றைக்கி குப்பை வாடுறோம். அப்படி ஆகிப்போச்சு.
ம்.
உனக்கு உண்மையிலேயே அவன் கையால் மலம் அள்ளுவது பிரச்சனையா? அதற்குரிய கருவியை கண்டுபிடி.
ம்.
அதை விட்டுட்டு வந்து ராமர் உட்காந்துருந்தார், சீதா உட்காந்தாரு, ராமர் உள்ளே போனார், குச்சை விட்டார், அப்புறம் அதை விட்டார், இதை விட்டார், எங்கள் ஆத்தா பேலை போனால் அவங்க பக்கத்தில் வந்து துளசி செடி இருந்து சூத்தை தொடச்சி போட்டா, இதெல்லாம் ஒரு பேச்சா சார் இது?
ம்.
இவனுங்க இந்த பிரச்சனையை பேசுவதில்லை, பிரச்சனையை திசை திருப்பி வேறு ஏதாவது கலோக்கியலாக பேசி இதை மாற்றுறது.
ம். ம்.
உண்மையிலேயே உங்களுக்கு அறிந்து சார், யாராக இருந்தாலும் மனித கழிவை மனிதன் அள்ளுவதை அனுமதிக்கவே முடியாது.
ம்.
நம்ம கக்குசுக்கு போனால் நம்ம மலம் நாம் கழுவிட்டு கையில் சோப்பு இருந்தால் எடுத்து கழுவிக்கின்னு வரோம்.
ம்.
நம்ம மலத்தை நம்மளால் வந்து சந்தோஷமா ஆ நல்லதுப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம மலத்தை நம்ம கழுவ முடியல. இன்னொரு மலத்தை இன்னொருத்த அசிங்கத்தை இவர்கள் வந்து இறங்குறான். இன்றைக்கி சொல்லுங்கள், சென்னை கார்பரேஷனில் அந்த மேனுவல் இந்த பாதாள சாக்கடை அந்த குழிக்குள்ளே இறங்குறவன் ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டோட இறங்குறானா?
ம்.
திராவிட புடுங்குற ஆட்சி தானே, மாடல் ஆட்சி தானே, ஏதாவது கண்டுபிடிச்சி கூட அவனுக்கு.
ம். ம்.
இங்கேருந்து வானத்தில் நிலாவில் மண்ணுக்குதா, அந்த கோ அந்த கோலத்தில் பக்கத்தில் இருக்கிற கோலில் மனுஷன் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ண முடியல. இந்த தெருமுனையில் இருக்கிற கக்கூசில் பீ அந்த முனையில் அடிச்சிக்கிச்சு, அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் கண்டுபிடிக்க முடியாதா? ஏன் நீங்கள் அதை பற்றி போகலை? ஏன்னா அங்கே இருக்கிறவன் ஏழை எளியவன், அவன் தானே இறங்குறான்.
ம்.
அந்த இறங்குறதுக்கு போட்டி போட்டிங்கன்னு வேலைக்கு வரான்ல, அந்த நிலையிலே அந்த மக்களை நாம் வைத்து கொண்டு இருக்கிறோம்ல, அதுதான் இவங்களோட வெற்றி.
ம். ம்.
அப்போ அதுக்கான மாற்றங்களை செய்யாமல் நாங்கள் அவங்களுக்காக இருக்கிறோம் அவங்களுக்காக இருக்கிறோம்னு இங்கே வேற ஒரு பாசத்தை இவங்க காட்டுறாங்க சார்.
ம்.
உண்மையிலே இவங்க வந்து ஒரு இழுத்து வேலையை ஒருத்தன் செய்கிறான், அதுலேருந்து அவனை எடுக்கணுன்ற எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
ம். இப்ப அருந்ததியர்களை நீங்க தெலுங்கர்கள்னே குறிப்பிட்றீங்களா அப்போ?
நான் குறிப்பிடல சார், நான் ஏன் குறிப்பிடுறேன்?
ம். ம்.
ஜனார்த்தன் கமிட்டி இந்த இடஒதுக்கீடு வந்தது இல்லை, அந்த கமிட்டியில பதிவு பண்றாரு அவரு.
ம். ம்.
அவரும் ஒரு அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவரே பதிவு பண்றாருன்னு சொல்றேன். அவன் வந்து டி கே எஸ் இளங்கோவன் பதிவு பண்ணியிருக்காருன்னு நான் சொல்றேன்.
ம்.
வேற என்ன இதில் பிரச்சனை?
ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலில் seeman அவர்கள் வந்து அவர்களை தெலுங்கர்கள்னு சொன்னதுனால தான் பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ அதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க, seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியா அருந்ததியினர் மக்களுடைய விடுதலையை பத்தி கொச்சையா பேசிட்டு வர்றாரு, அது இல்லாம இடஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுறாரு அப்படின்றாங்க.
போய் ஜனார்த்தன் கமிட்டி அறிக்கை இருக்குதுல்ல, அது தப்பு.
ம்.
அந்த கமிட்டி அந்த கமிட்டி விசாரணையின் அறிக்கையின் மீது ஒரு விசாரணை கமிஷனை வச்சு திரும்பவும் விசாரணை புதுசாக தொடங்குங்க, அது வரைக்கும் எங்களுக்கு இடஒதுக்கீடு கூட தேவையில்லைன்னு சொல்லி இன்னொரு ஆளை போட்டு அதை விசாரணை பண்ணட்டும், அந்த கமிட்டி சொல்லட்டும், நமக்கு என்ன இருக்குது
ம். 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 ம்.
சார்? அதாவது நீங்கள் பேசுகிறது உங்கள் கலாச்சாரம் மொழி எல்லாமே வேறு தான்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது நான் கற்றுக்கொண்ட மொழி அப்படின்றீங்க. கற்றுக்கொண்ட மொழின்னா காலில் கல் விழும்போது கற்றுக்கொண்ட மொழி வராது, எது தாய்மொழியோ அதான் வரும்.
ம்.
வலி வலிக்கிற போது அந்த தாய்மொழி தானே வரும்.
ம்.
சரி, நீங்கள் நாங்கள் வந்து தமிழர்கள் இங்கே இழிச்ச வாயனாக இருக்கிறோம், தமிழன் கொஞ்சம் கூட ஒரு மொழிப்பற்று இல்லாமல் கிடக்கிறான்.
ம்.
அதால் நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க. எப்படி அந்த பெரிய பெரிய தெலுங்கர்கள் எங்களை தமிழர் என்று ஏமாத்துனாங்களோ, இல்லை அவங்க தமிழர்னு எங்களை ஏமாத்துனாங்களோ, அதே மாதிரி அதே மாதிரிலாம் நீங்களும் செய்கிறீங்க.